கவலையை துரத்துவோம். சமீபத்தில் கவலையை குறித்து அமெரிக்காவில் ஒரு குழுவினர் ஒரு ஆய்வை செய்து அந்த அறிக்கையை சமர்ப்பித்திருந்தார்கள். மனிதர்களின் கவலைகள் எந்த அடிப்படையில் ஏற்படுகிறது என்பதை வகைப்படுத்தினார்கள் அந்த குழுவினர். மனிதர்களின் கவலையில் நாற்பது சதவிகிதம் கவலைகள் எந்த அடிப்படை காரணமும் இல்லை கவலைப்படுவதற்கு. அவ்வகை கவலைகள் தேவையற்றது. முப்பது சதவீதம் கவலைகள் கடந்த காலத்தை பற்றியது. அவ்வகை கவலைகள் தேவையற்றது. கடந்து விட்டவைகளுக்காக கவலைப்படுவதனால் எதுவும் புதிதாக நடந்துவிடப் போவதில்லை. பன்னெண்டு சதவீதம் கவலைகள் மற்றவர்களை பற்றியதாகும். நமக்கு எந்த கவலையும் இருக்காது. ஆனால் மற்றவர்களின் கவலையை நினைத்தே நாம் கவலைப்படுவோம். பத்து சதவீத கவலைகள் நம் நோய், நம்முடைய வியாதி, பலகீனங்களை பற்றியது. அந்த கவலையும் அர்த்தமற்றதாகவே இருக்கிறது. அதாவது கவலைப்படக்கூடிய அளவிற்கு பெரிய வியாதி இருக்காது, ஆனால் கவலைப்படுவோம். கடைசியாக எட்டு சதவீதம் தான் காரணத்தோடு நாம் சந்திக்கின்ற கவலைகள். இதுதான் அந்த ஆய்வு குறிப்புகள் முடிவாக சொல்கிறது. ஒரு ஞானமுள்ள துறவி ஒருவரை ஒரு தாய் பார்க்க வந்தாள். அங்கே அநேகர் வரிசையில் நின்று துறவியிடம் தங்கள் தங்கள் பிரச்சனைகளை தெரிவித்து தீர்வை பெற்றுக் கொண்டிருந்தார்கள். இந்த பெண்மணியின் முறை வந்தது. துறவி அந்த பெண்ணை பார்த்து, மகளே, உன் குறையை சொல்லு, என்ன தேவை என்றார் கரிசனையோடு. அந்த பெண்மணி, ஐயா, என் மகன் நான் என்ன சொன்னாலும் நேர் எதிராகவே செய்கிறான். இப்படியே சென்றால் எதிர்காலத்தில் என்னை முற்றிலும் மறந்து விடுவானோ என்று அச்சப்படுகிறேன். நீங்கள் தான் அவன் மனதை மாற்றி கொடுக்க வேண்டும். என் மகனை குறித்த கவலை என் மனதை வாட்டி கொண்டிருக்கிறது. அந்த கவலை நீங்கள் தான் மாற்ற வேண்டும் என்றாள் துக்கத்தோடு. துறவி, சரிம்மா, உன் மகனை வரச் சொல்லு, புத்திமதி சொல்லி அனுப்புகிறேன் என்றார். அந்த பெண்மணியோ, வரச் சொல்வதா, இதோ இறக்கி விடுகிறேன் என தன் இடுப்பில் உள்ள இரண்டு வயது மகனை இறக்கிவிட்டார். இரண்டு வயது குழந்தைக்கான கவலை இப்போது தேவைதானா? துக்கமாயிருந்ததை பார்த்த அவரது நண்பர், ஏன் கவலையோடு இருக்கிறாய், உன் கவலைக்கு என்ன காரணம் என்றார். எட்டு காரியங்களுக்காக கவலைப்படுகிறேன். என் மனைவிக்கு வெட்டிங் டே அன்று புடவை எடுத்து கொடுக்க ஐயாயிரம் தேவை. பக்கத்து வீட்டில் கடன் வாங்கியிருக்கிறேன், ஒரு பத்தாயிரம் ரூபாய் தேவை. என் மகனுக்கு ஃபீஸ் கட்டணும், அவனுக்கு ஒரு பதினைஞ்சாயிரம் ரூபாய் தேவை என்று பட்டியலிட்டுக் கொண்டே வந்தவர் ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய் தேவை என்று முடித்தார். இதை கேட்ட நண்பர், உன் கவலைக்கான காரணம் ஒன்றுதான், உனக்கு ஒரு லட்சத்தி இருபதனாயிரம் ரூபாய் தேவை. அதை எட்டாக பிரித்து எட்டு கவலைகள் இருப்பதாக பெரிதுபடுத்தி கவலையோடு இருக்கிறாய் என்றார். ஆம் நண்பர்களே, ஒரு சிறு பிரச்சனையை நாம் தான் பெரிதாக்குகிறோம். கவலைப்படாமல் யோசியுங்கள், வழி பிறக்கும். எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படக்கூடாது என தீர்மானியுங்கள். மிக முக்கியமாக எத்தகைய கவலைகளையும் மாற்றுகிறவரும் மறக்கச் செய்கிறவருமாக இருக்கிற இயேசுவை நம்புங்கள். அவரை பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் கவலைகளை நீங்கள் இயேசுவிடம் சொல்லாவிட்டால் அவர் உங்களுக்காக கவலைப்படுவார். கவலையை கர்த்தரிடம் சொல்லுங்கள், கவலையை அவர் துரத்துவார். ஆண்டவர் இயேசுவின் அருள் நம்மோடு இருக்கும். God bless you.